அத்தி மரம் பாசிட்டிவா பேசுற. அத்தி மரம் துளிர் விடாம போனா என்னடா, ஒரு பிரச்சனையும் கிடையாதுடா. வேலை போனா என்ன, தலை போனா என்ன, அத்தி மரம் துளிர் விடாமல் போனா எனக்கு என்ன? திராட்சை செடி பழம் கொடுக்கல, அதனால என்ன? ஒலிவு மரம் பலன் அற்று போயிட்டு, அதனால என்ன? வயல்கள் தானியத்தை விளைக்கல, அதனால என்ன? ஆடு குட்டி போடல, மாடு குட்டி போடல, அதனால் என்ன? நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். அடுத்த வசனம் 19ஆம் வசனத்தை பாருங்க. ஆண்டவர் என் பலன், என் கால்கள் மான்களை கால்களை ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவீர். எவ்வளவு விசுவாசத்தோட எதிர்பார்ப்பு பாத்தீங்களா? ஸ்தோத்திரம். எல்லாமே எதிராக இருக்கலாம், உடல் எதிராக இருக்கலாம், மனம் எதிராக இருக்கலாம், மைண்ட் எதிராக இருக்கலாம், ஸ்தோத்திரம், உங்கள் குடும்பம் எதிராக இருக்கலாம், பொருளாதாரம் எதிராக இருக்கலாம், எல்லாம் நஷ்டமாக இருக்கலாம், எல்லாம் பலவீனமாக இருக்கலாம். எல்லாம் ஆப்போசிட். ஆடு ஆப்போசிட், திராட்சை தோட்டம் ஆப்போசிட், வயல் ஆப்போசிட். எல்லா நன்மையும் நின்று போயிட்டு எல்லா ஊற்றும் நின்று விட்டது. Don't worry, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரமா.